நம பார்வதி பதையே ஹர மகாதேவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளியூர் திருப்புகழ். ராகம் சாரங்கா, தாளம் ஆதி. அல்லில் நேரும் வினது தானும், அல்லில் நேரும் வினது தானும் அல்லதாகிய உடல் மாயை. அல்லில் நேரும் வினது தானும் அல்லதாகிய உடல் மாயை. கள்ளி நேர வழிதோறும், கல்லில் நேர வழிதோறும் கையுணாமுலையலாமோ. கள்ளி நேர வழிதோறும் கையுணாமுலையலாமோ. சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கட விடும் வேளா. சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கட விடும் வேளா. வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூர் ஊரை பெருமாளே. வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூர் ஊரை பெருமாளே. வள்ளியூர் ஊரை பெருமாளே. வள்ளியூர் ஊரை பெருமாளே.
எல்லாம் ஒரு விஷயம். உங்கள் இதில் என்ன போட்டிருக்கு? அல்லில் இருக்கா அல்லல் இருக்கா? அல்லில் தான். சரி. அல்லில் நேரும் மின்னது தானும்.
அல்லில் நேரும் இனது தானும்.
மின்னது தானா தான் மின்னது தானும். மின்னதுங்கிறது மினது தானும் அப்படின்னு சொல்லிக்கணும். ஆமாம், இன்னதுன்ட்டு வரக்கூடாது, மின்னது தானும். ஆமாம், அதான் அல்லி நேரும் மின்னது தானும் அப்படின்னு. அல்லில் நேரும் மின்னது தானும்.
அல்லில் நேரும் மினது தானும்.
அல்லதாகிய உடல் மாயை.
அல்லதாகிய உடல் மாயை.
அல்லில் நேரும் மினது தானும்.
அல்லில் நேரும் மினது தானும்.
அல்லதாகிய உடல் மாயை.
அல்லதாகிய உடல் மாயை.
கல்லில் நேர வழிதோறும்
கல்லில் நேர வழிதோறும்
கையுணாமுலையலாமோ.
கையுணாமுலையலாமோ.
ஆமாம், சேர்த்து அப்படி சொல்லுங்க. கல்லி நேர வழிதோறும்
கல்லில் நேர வழிதோறும்
கையுணாமுலையலாமோ.
கையுணாமுலையலாமோ.
சொல்லி நேர்படு முதுசூரர்
சொல்லில் நேர்படு முதுசூரர்
தொய்ய ஓர்கட விடும் வேளா.
பொய்ய ஊர்கெட விடும் வேளா.
சொல்லி நேர்படு முதுசூரர்
சொல்லி நேர்படு முதுசூரர்
தொய்ய ஓர்கட விடும் வேளா.
உய்ய ஊர்கெட விடும் வேளா.
வள்ளி மாறிரு புறமாக
வள்ளி மாறிரு புறமாக
வள்ளியோர் ஊரை பெருமாளே.
வள்ளியூருரை பெருமாளே.
வள்ளி மாறிரு புறமாக
வள்ளி மாறிரு புறமாக
மாறிரு வள்ளியோர் ஊரை பெருமாளே.
வள்ளியூருரை பெருமாளே.
அல்லில் நேரும் மினது தானும்
அல்லில் நேரும் மினது தானும்
அல்லதாகிய உடல் மாயை
அல்லதாகிய உடல் மாயை
கல்லி நேர வழிதோறும்
கள்ளி நேர வழிதோறும்
கையுணாமுலையலாமோ.
கையுனாமுடையாமோ.
கையுணாமுலையலாமோ.
கையுனாமுடையாமோ.
சொல்லி நேர்படு முதுசூரர்
சொல்லி நேர்படு முதுசூரர்
தொய்ய ஓர்கட விடும் வேளா.
பொய்ய ஊர்கெட விடும் வேளா.
வள்ளி மாறிரு புறமாக
வள்ளி மாறிரு புறமாக
வள்ளியோர் வள்ளியூருரை பெருமாளே.
வள்ளியூருரை பெருமாளே.
வள்ளியூர் ஊரை பெருமாளே.
வள்ளியூருரை பெருமாளே.
வள்ளியூருரை பெருமாளே.
வள்ளியூருரை பெருமாளே. நேரும் நினது தானும் அல்லதாகிய உடல் மாயை கள்ளி நேர வழிதோறும்
ஆ ரெண்டு முறை சொல்லுங்க, ஒரு வரி ரெண்டு முறை.
அல்லி நேரும் நினது தானும் அல்லதாகிய உடல் மாயை அல்லி நேரும் நினது தானும் அல்லதாகிய உடல் மாயை கள்ளி நேர வழிதோறும்
உடல் மாயை மேல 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 சொல்லணும். கல்லில் நேர வழி தோறும் அப்படி சொல்லுங்க.
கள்ளி நேர வழிதோறும் கையும் நானும் முளையலாமோ. கள்ளி நேர வழிதோறும் கையும் நானும் முளையலாமோ. சொல்லி நேர்படு முதுசூர தொய்ய ஊர்கெட விடும் வேளா. சொல்லி நேர்படு முதுசூர தொய்ய ஊர்கெட விடும் வேளா. பள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே. வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே. வள்ளியூருரை பெருமாளே. வள்ளியூருரை பெருமாளே.
பெருமாளே.
இன்னொரு முறை சொல்லுங்க.
அல்லில் நேரும் நினது தானும் அல்லதாகிய உடல் மாயை. அல்லில் நேரும் நினது தானும் அல்லதாகிய உடல் மாயை. கல்லில் நேர வழிதோறும் கையும் நானும் கையலாமோ. கள்ளி நேர வழிதோறும் கையும் நானும் கையலாமோ. சொல்லி நேர்படு முதுசூர தொய்ய ஊர்கெட விடும் வேளா. சொல்லி நேர்படு முதுசூர தொய்ய ஊர்கெட விடும் வேளா. வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே. வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே.
பெருமாளே வள்ளிமா
வள்ளியூருரை பெருமாளே.
வள்ளி.
வள்ளியூருரை பெருமாளே.